கோடி வகை பேரு உன்னை தேடி வரும் பாரு, வாழ்வு தரும் மண்ணை அவள் காத்திடுவாள் முன்னை. பாதையிலே போகையிலே தோன்றுவாள், சோகமுனை தீண்டையிலே தேற்றுவாள்.
பச்சை புடவைக்காரி இச்சையருளும் தாயே, பாதாளம் ஆகாயம் ஆளுவாள். பச்சை புடவைக்காரி அச்சமெதையும் மாற்றி பாராளும் மீனாட்சி ஆகிறாள்.
மதுரையில் ஒரு ராணி மனங்களில் வருவாய் நீ, பூவுலகம் யாவையும் நீ காக்கிறாய். தின தினம் உனை தேடி வருபவர்களும் கோடி, தீராத சோகங்களை தீர்க்கிறாய். ஏதேதோ தோற்பு நீதானே காப்பு, மாறாதோ மாட்டிவிடும் பாவமே, நீ பாராய் ஓடிவிடும் யாவுமே.
பச்சை புடவைக்காரி அச்சமெதையும் மாற்றி பாராளும் மீனாட்சி ஆகிறாள்.
கோடி வகை பேரு உன்னை தேடி வரும் பாரு, வாழ்வு தரும் மண்ணை அவள் காத்திடுவாள் உன்னை.
மிஸ்டர் காளீஸ்வரன் சார் தானே? உங்கள் ஹவுசிங் லோன் தானே? நான் பண்ணி கொடுத்துட்றேன். நேரில் வாங்க, பேசிக்கலாம்.
May come in sir?
Yes, come in. உட்காருங்க சார். சொல்லுங்கள் சார், என்ன விஷயமா வந்திருக்கீங்க?
We are coming from income tax department.
Welcome sir.
Sir, ஒரு என்கொயரி. நீங்கள் லஞ்சம் வாங்கிட்டு நிறையா லோன் அப்ரூவல் பண்ணியிருக்கீங்கன்னு உங்கள் மேலே ஒரு புகார் வந்திருக்கு.
ஏன் மேலையா?
ஆமாம்.
சார், நீங்கள் ஏதோ தப்பாக விசாரிக்கிறீங்கன்னு நினைக்கிறேன்.
நீங்கள் தானே பால்ராஜ்?
ஆமாம் சார்.
உங்கள் மேலே தான் கம்ப்ளைண்ட் வந்திருக்கு.
சார், நீங்கள் சொல்கிற மாதிரி நான் எந்த தப்பும் பண்ணலை. யாரோ என் மேலே பொய்யா புகார் கொடுத்துருக்காங்க. என் மனசாட்சிக்கு கட்டுப்பட்டு நடக்கிற நேர்மையான ஆஃபீஸர் சார் நான். என்ன போய்?
சார், நீங்கள் ஒரு ஃபைனான்சியல் டிபார்ட்மெண்ட் ஸ்டாஃப், உங்களுக்கு தெரியாது ஒன்றும் இல்லை. நாங்கள் எங்கள் டியூட்டியை தான் பார்க்குறோம். எங்களுக்கு விஜிலன்ஸ் மூலியமாக அதிகாரப்பூர்வமான தகவல் வந்திருக்கு. அதனால தான் நாங்கள் இங்கே வந்திருக்கோம். அந்த கவர் கொடுங்க. இந்தாங்க, அதுக்கான மெமோ வாங்கிக்கோங்க சார். உங்களுக்கு ஒரு 1 வீக் டைம் தரோம். கிளியராக ஆன்சர் பண்ணிடுங்க. இல்லைன்னா நாங்கள் ஃபர்தராக ஆக்ஷன் எடுக்க வேண்டியது இருக்கும்.
மிஸ்டர் பால்ராஜ், இப்போ எதுக்கு நீங்கள் இவ்வளோ வருத்தப்படுறீங்க?
சார், உண்மையிலேயே நான் எந்த தப்பும் பண்ணலை சார். என் சர்வீஸில் ஒரு ரூபா கூட யாருக்கிட்டையும் கை நீட்டி வாங்கினதில்லை சார். அவங்க சொன்ன மாதிரி யாருக்கும் அனாவசியமாக லோன் போட்டு கொடுக்கல சார். இன்னும் சொல்லப்போனா என் சொந்தக்காரங்களுக்கு கூட லோன் போட்டு கொடுத்து எந்த உதவியும் பண்ணதில்லை.
பால்ராஜ், நீங்கள் இவ்வளோ நல்லவராக இருந்தா பொய் புகார் வரதானே செய்யும்.
சார். இந்த பிரச்சனையிலேருந்து என்னை எப்படியாவது காப்பாத்துங்க சார்.
கவலையே படாதீங்க பால்ராஜ், நான் உங்களை கண்டிப்பாக இந்த பிரச்சனையிலேருந்து வெளியே கொண்டு வருவேன்.
தப்பாக எடுத்துக்காதீங்க சார். உங்களுக்கு ஃபீஸ் கொடுக்கறதுக்கு கூட எனக்கு சம்பளம் வந்தால் தான் முடியும். என் சிச்சுவேஷன் உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். 1 மந்த் சேலரி ஸ்டாப் ஆனால் கூட எனக்கு ப்ராப்ளம் தான் சார்.
பால்ராஜ், அபயம்னு வந்தவங்களை காப்பாத்துறது தான் மனித குணம்னு என் தாய் என்கிட்ட சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, உங்களை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும். நீங்கள் எவ்வளோ நேர்மையான ஆஃபீஸர்னு. நிச்சயமா உங்களுக்கு ஆகாத, இல்லைன்னா உங்களால் காரியம் ஆகாத யாரோ தான் இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணியிருக்கணும். சரி, தைரியமாக போயிட்டு வாங்க. நான் தான் இருக்கேன்ல, don't worry. Okay?
Thank you sir.
தைரியமாக போயிட்டு வாங்க.
Thank you sir.
Sir, Palraj சர்வீஸ்க்கு வந்து இத்தனை வருஷத்தில் அவர் பேங்க்குக்கு தான் லாபத்தை தேடி கொடுத்துருக்காரு. அதே நேரத்தில் பப்ளிக் நிறைய பேருக்கு சரியான டாக்குமெண்ட்டோட தான் லோன் வாங்கி கொடுத்துருக்காரு.
ம்,
இதில் மக்கள் நிறைய பேர் பயனடைஞ்சிருக்காங்க. ரிட்டர்ன்ஸ் கூட கரெக்டாக வந்திருக்கு. இந்தாங்க அதுக்கான டாக்குமெண்ட்ஸ்.
ஓகே, இந்தாங்க பாருங்க.
அண்ட் அதே மாதிரி அவர் ப்ராப்பராக IT file பண்ணியிருக்காரு, அதுக்கான டாக்குமெண்ட்ஸ்.
ம்,
சார், எல்லா டாக்குமெண்ட்டும் கிளியராக இருக்குது சார்.
இதில் அவர் காட்டின அசட் தவிர அவர் பேர்லேயோ அவர் ஃபேமிலி பேர்லேயோ ஒரு சொத்தும் இல்லை சார். இருந்தா நீங்கள் தாராளமாக சீஸ் பண்ணிக்கோங்க சார். அதுக்கான ஃபுல் ரைட்ஸ் உங்களுக்கு இருக்கு.
அவரோட ஆடிட்டருங்கிற முறையில் அவரை பற்றின டீட்டெயில்ஸ் எனக்கு தெரியும் சார்.
சார், எங்களுக்கு இதில் கம்ப்ளைண்ட்ஸ்லாம் எதுவும் இல்லை. விஜிலன்ஸ்க்கு யாரோ எழுதி போட்டிருக்காங்க. அவங்க தான் எங்களுக்கு இந்த இன்ஃபர்மேஷன் கொடுத்தாங்க. அந்த அடிப்படையில் தான் நாங்கள் மெமோவை கொடுத்தோம்.
Mister Palraj very decent person. அவர் எந்த தப்பும் பண்ணல. வேற எந்த ஆதாரம் வேணும்னு சொல்லுங்க, இம்மீடியட்டா தந்துடுறேன். அதே போல நீங்க சொல்ற மாதிரி மிஸ்டர் பால்ராஜ் வேற யாருக்காவது தப்பான முறையில லோன் கொடுத்திருந்தா அதுக்கான எவிடன்ஸ் கொடுங்க.
Cool cool mister Sridhar, cool. நாங்கள் எங்கள் டியூட்டியை தான் செஞ்சோம். நீங்கள் நிரபராதி தண்டிக்கப்படக்கூடாதுன்னு நினைக்கிற மாதிரி நாங்கள் தப்பு பண்ணவங்க தப்பிக்க கூடாதுன்னு நினைக்கிறோம். That's all.
<laughs> Sir, தப்பு பண்ணிட்டு 1000 பேர் பெரிய பெரிய பதவியில நிம்மதியா இருக்காங்க சார். அவங்க எல்லாரையும் விட்டுட்டு ஏதாச்சும் ஒரு நேர்மையான அதிகாரி இருந்தா அவர் மேல விஜிலன்ஸ்க்கு ஒரு பொய்யான ரிப்போர்ட் கொடுக்குறாங்க. அவங்களையெல்லாம் நான் என்ன சொல்றதுன்னே தெரியல sir. It's wrong. It's all right. I'm sorry sir. முதல்ல பால்ராஜ் மேல போட்ட மெமோ ரிலீஸ் பண்ணுங்க சார். அப்புறம் அவர் கொஞ்சம் மன நிம்மதியோட அவர் வேலையை பார்க்க விடுங்க சார். அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் சார். ப்ளீஸ்.
அதான் எல்லாம் கிளியர் பண்ணிட்டீங்கல்ல. இனிமே உங்க கிளையண்ட் பால்ராஜுக்கு எந்த பிரச்சனையும் வராது. ஓகே?
நீங்க புரிஞ்சிட்டீங்களா சார்? ரொம்ப thanks. Okay, நான் கிளம்புறேன். Okay, see you sir.
Okay.
Thank you. Thank you.
Okay sir.
Thanks for your valuable time sir.
Okay, nothing to worry.
Thank you
Okay
போயிட்டு வாங்க.
சார். என்னாச்சு sir?
Palraj, oh my god, எவ்வளவோ கொஷின்ஸ் கேட்டாங்க. கிளியர் பண்ணி கொடுக்கறதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிடுச்சு. இந்த காலத்துல ஒரு கெட்டவனை கூட ஈஸியா காப்பாத்திடலாம் போல. ஆனா ஒரு நல்லவனை காப்பாத்துறதுக்கு எவ்வளவு போராட வேண்டியிருக்கு இல்ல?
சார், அப்போ நம்ம பேப்பர்ஸ்லாம் அவங்க கன்சிடர் பண்ணலையா சார்?
<laughs> ஏன் இப்படி பதட்டப்படுறீங்க? உங்களுக்காக ஆஜரானது யாரு? இந்த ஸ்ரீதர். விட்டுருவேனா? அவங்க கேட்ட கேள்விக்கெல்லாம் நான் பட்டு பட்டு பட்டுன்னு ஆன்சரை தூக்கி போட்டுட்டேன். என் கிளையண்ட் மேலே மெமோ கொடுத்தது யாரு, அதுக்கான எவிடன்ஸை காட்டுங்கன்னு மிரட்டி எடுத்துட்டேன்ல. அப்படியே ஆடி போயிட்டாங்க. அவங்க முகத்தை உள்ள வந்து நீங்க பார்த்துருக்கணுமே. ஏன் தான் உங்களுக்கு மெமோ கொடுத்தோன்னு ஆயிட்டாங்க. இனிமே நீங்க எதை பத்தியும் கவலைப்படாம இருங்க. உங்க மேல கொடுத்த புகாரை ஒண்ணு இல்லாம ஆக்கிட்டேன்.
சார் ரொம்ப நன்றி சார். உங்களுக்கு நான் என்ன கைமாறு செய்ய போறேன்னு தெரியல சார்.
அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம். நீங்க எப்பவும் போல நேர்மையான அதிகாரியா உங்க வேலையை சிறப்பா செய்யுங்க. அப்புறம் எனக்கு இன்னொரு கிளையண்டோட மீட்டிங் இருக்கு. இந்த சந்தோஷமான விஷயத்த உங்க ஃபேமிலிக்கும் சொல்லிடுங்க. Okay, வரேன்.
Thank you sir. Thank you very much sir.
என்ன தலகணம் ஜாஸ்தி ஆயிடுச்சா? நான் யாருன்னு தெரியும்ல? என்கிட்ட உங்க வேலையெல்லாம் காட்டாதீங்க. கொஞ்சம் விட்டா ரொம்ப ஓவரா தான் போறீங்க.
Sorry madam.
இத பாரு, இதுதான் உனக்கு முதலும் கடைசியும். இதுக்கு மேல இந்த மாதிரி ஏதாவது பண்ண அவ்வளவுதான். நீங்க தான் பெரிய ஆளுங்கிற நினைப்பே வரக்கூடாது.
Sorry madam.
என்ன புரியுதா?
ம், புரியுது மேடம்.
போங்க.
தாயே, தாயே, அம்மா, தாயே,
எப்போதிலிருந்து இந்த கர்வம் வந்தது? அந்த ஆபீசரை பார்க்க போகும்போது இருந்த ஒரு பயம், நிதானம், பேசி முடித்துவிட்டு வெளியே வரும்போது இல்லையே. பேச்சில் அப்படி ஒரு கர்வம், நடையில் அப்படி ஒரு திமிரு. எப்படி எப்படி கெட்டவனை கூட ஈஸியா காப்பாத்திரலாம் போல, ஒரு நல்லவனை காப்பாத்த இவ்ளோ போராட வேண்டியது இருக்கு. ரெண்டுமே என்னோட படைப்புங்கிறது மறந்து போச்சா? அது மட்டுமா, கவலையோட தடுமாறி நிக்கிற மனுஷங்க கிட்ட ரொம்ப ஆணவத்தோட ஏன் இப்படி பதட்டப்படுறீங்க? உங்களுக்காக ஆஜராகிறதுக்கு இந்த ஸ்ரீதர் இருக்கான் அப்படின்னு சுயநலம் பட்டும் வேற.
என்ன மன்னிச்சிருங்க தாயே. எனக்குள்ள எப்படி இப்படி ஒரு கர்வம் அந்த ஒரு நொடியில வந்து போச்சுன்னு தெரியல தாயே. பால்ராஜுக்கு உதவி பண்ண சொல்லி என்னை அனுப்பி வச்சதே நீங்க தான் தாயே. எனக்கு அந்த எண்ணம் எப்படி என் மனசுக்குள்ள வராம போச்சு தாயே. என்னை மன்னிக்க கூட வேண்டாம், உரிய தண்டனை கொடுங்க. அப்பதான் இந்த அடிமை திருந்தும்.
அவனுக்கு உதவி செய்ய சொல்லி உன்னை நான் அனுப்பியதாக நினைத்துக் கொண்டிருக்கிறாய். உனக்கு உதவி செய்யத்தான் அவனை உன்னிடம் அனுப்பி வைத்தேன். நீ எழுதி கொண்டிருக்கும் புத்தகத்தின் கடைசி அத்தியாயத்தை எழுத உன் மனதில் இருக்கும் அன்பு போதவே போதாது. முத்தாய்ப்பாக இருக்க வேண்டிய பகுதி முற்றிய அன்பில் விளைய வேண்டும் என்று நினைத்துதான் அவனை உன்னிடம் அனுப்பி வைத்தேன். அதை கெடுத்து விட்டாயே.
அப்படின்னா அந்த அத்தியாயம் அவ்வளவுதானா? என் ஆணவத்தால நீங்க எனக்கு கொடுத்த இடத்த தொலைச்சிட்டனா?
இதை நான் எதிர்பார்த்ததை விட எனக்கு பெரிய தண்டனை தாயே.
கவலைப்படாதே, உனக்கு புரிய வைப்பதே என்னுடைய கடமை. இந்த காட்சியை பார்.
என் புள்ளைக்கு இந்த நிலைமையா? நீதாம்மா என் புள்ளைய காப்பாத்தி கொடுக்கணும். ஐயா, என் புள்ள உசுருக்குன்னு ஆபத்து இல்லையே.
அம்மா, ஆக்சிஜன் சப்போர்ட்னால ட்ரிப்ஸ் ஏறிட்டு இருக்குமா. நாங்களும் எவ்வளவோ கேஸெல்லாம் பார்த்துருக்கோம். ஆனால் உங்கள் பையனுக்கு என்ன டிசீஸ்னே கண்டுபிடிக்க முடியலம்மா. டெஸ்டெல்லாம் எழுதி கொடுத்துருக்கோம், ரிப்போர்ட்ஸ் எல்லாம் வரட்டும், பார்த்துக்கலாங்கம்மா.
என் புள்ளைய காப்பாத்த முடியுமா இல்லைங்கிறது மட்டும் சொல்ல மாட்டேன்றீங்க.
இதோ பாருங்கம்மா, முதல்ல ரிப்போர்ட்ஸ் எல்லாம் வரட்டும். ஸ்பெஷல் டாக்டரையும் வர சொல்லியிருக்கோம். அவர் வந்ததுக்கப்புறம் என்ன ஏதுன்னு பார்ப்போம். அப்புறமா தான் நான் உங்களுக்கு முழு விவரத்தையும் சொல்ல முடியுமா, சரிங்களா?
மீனாட்சி அம்மா, நீதாம்மா என் புள்ளைய காப்பாத்தணும். எந்த கஷ்டம் கொடுத்தாலும் அது நான் தாங்கிப்பேன். அடுத்து என்ன செய்யணும்னு தெரியாம முழிக்கிற எனக்கு நீதாம்மா துணையா இருக்கணும். ஐயா, எல்லா டாக்டர் கிட்டயும் கேட்டதுதான் உங்ககிட்டயும் கேக்குறேன். என் புள்ளைய எப்படியாவது காப்பாத்தி கொடுங்க ஐயா. நல்லா சிரிச்சு பேசிட்டு இருந்தவன் திடீர்னு இப்படி பெட்ல படுப்பான்னு நான் நினைச்சு கூட பார்க்கல ஐயா. அவனை செக் பண்ண எல்லா டாக்டரும் என்னென்னமோ சொல்றாங்க ஐயா. எனக்கு ஒண்ணுமே புரியலையா. விடிஞ்சா அவனுக்கு பிறந்த நாள் ஐயா.
ஓ,
அவனோட அடுத்த பிறந்த நாளைக்கு அவன் என் கூட இருந்து சந்தோஷமா கொண்டாடணுங்கிற ஏக்கம் தாயா. அந்த பாக்கியத்தை மட்டும் கொடுங்க சாமி.
கவலைப்படாதீங்கம்மா. என்னால் என்ன பண்ண முடியுமோ கண்டிப்பாக நான் பண்ணுறேன். முதல்ல ஃபுல்லாக செக் பண்ணிவிட்டு நான் உங்களை கூப்பிடுறேன்.
அம்மா, உங்களை டாக்டர் வர சொன்னாங்க. அம்மாம்மா இருங்கம்மா, இந்த ரூம்குள்ள போங்க.
எதுக்கு டாக்டர் கூப்பிட்டீங்க?
எதுக்குமா பதட்டம்? என்னாச்சு?
பதட்டம் இல்லைங்கய்யா, பாசம். என் புள்ள நான் நினைச்ச மாதிரியே என் கூட கடைசி வரைக்கும் இருக்கணுங்கிற பாசம், ஏக்கம். சொல்லுங்க ஐயா, நீங்க கூப்பிட்டீங்கன்னு நர்ஸ் சொன்னாங்க.
டாக்டராக நாங்கள் எங்கள் கடமையில் எதுவும் குறை வைக்க மாட்டோம். அதே மாதிரி உங்களை மாதிரி ஆளுங்களை கடவுளும் ரொம்ப சோதிக்க மாட்டாருன்னு நீங்களும் நம்பணும். நீங்கள் பதட்டப்பட இனிமேல் ஒன்றுமே இல்லை. என் கூட வாங்க, நீங்களே உள்ளே போய் பாருங்க.
அம்மா.
ரிஷி,
Happy birthday to To you.
Happy birthday to you.
Happy birthday to you.
Happy birthday to you. Happy birthday to you.
Happy birthday, happy birthday to
Happy birthday to you.
இந்த நீ சாப்பிடு. டாக்டர் அங்கிளுக்கு கொடுப்பா.
Happy birthday to you.
Happy birthday to you. Happy birthday.
Happy birthday குட்டி. Happy birthday to you.
Thank you sir.
இந்தாங்க sir.
Rishi, happy birthday Rishi.
Thank you sir.
எல்லாருக்கும் கேக் கொடு.
போங்க, போய் கேக் சாப்பிடுங்க.
எல்லாருக்கும் கேக் எடுத்து கொடு.
ஐயா, என்ன மன்னிச்சிருங்க ஐயா.
ஏன்
மத்த டாக்டர் மாதிரி தான் நீங்களும் இருப்பீங்கன்னு நான் தப்பா நினைச்சிட்டேன். உண்மையிலேயே நீங்க சாமிங்க ஐயா. என் பையன் முகத்துல இவ்ளோ சந்தோஷத்தை பாப்பேன்னு நான் கனவுல கூட நினைக்கலங்க ஐயா. நீங்க நல்லா இருக்கணும்
அம்மா, நீங்கள் சந்தோஷப்படுற மாதிரி இன்னொரு விஷயம் சொல்லட்டா?
ஐயா.
ரிஷிக்கு என்ன வியாதின்னு கண்டுபிடிச்சிட்டுமா? ஹீமோக்ரோமட்டோசிஸ். இது ஒரு ரேரான டிசீஸ். நிறைய பேருக்கு நேச்சுரலாகவே இந்த ஹீமோக்ளோபின் கவுண்ட் கம்மியாக தான் இருக்கும். ஸோ அவங்களுக்கு நாங்கள் ஆன்டிபயாட்டிக் டேப்லெட்ஸ், டானிக் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எடுத்துக்க சொல்லுவோம். வீட்லேயும் கீரை மாதிரியான அயன் சத்துள்ள பொருட்களையும் சாப்பிட சொல்லுவோம். ஆனால் ரிஷிக்கு ஹீமோக்ளோபின் தேவையான அளவுக்கு மீறி அதிகமாக சுரக்குதுமா. அதனால தான் அவன் உடம்பு அதை தாங்கிக்க முடியாமல் அவன் ரொம்ப பலவீனமாக, உடல் சோர்வடைஞ்சு அடி வயிற்றுல பெயின் வர காரணமாக இருக்குமா. லிவர், கிட்னி பாக்டீரியாஸால் ரொம்பவே பாதிக்கப்பட்டிருக்குமா.
ஐயா, என் பிள்ளைக்கு சரியான சாப்பாடு கூட கொடுக்க முடியாத பாவியா போனவையா. ஆனா நீங்க சொல்றதெல்லாம் கேட்கும்போது என் நெஞ்சே அடைக்கிற மாதிரி இருக்குங்க ஐயா. என் பையன் சரியாகணும்னா நிறைய செலவாகும் போல இருக்கே.
நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்கம்மா. என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டலாம் பேசி வச்சுருக்கேன். ஈஸியாக அதை க்யூர் பண்ணிடலாம். அடுத்த பர்த்டேவை உங்கள் பையன் கூட சந்தோஷமாக சேர்ந்து கொண்டாட போகிறீங்க நீங்கள்.
ரொம்ப நன்றிங்க ஐயா.
ஐயோ, என்னம்மா நீங்கள்,
ஐயா, நான் வாழ்க்கையில கடவுளை நேர்ல பார்த்து 4 வார்த்தை திட்டலான்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா நீங்க என் கண்ணுக்கு கடவுளா தெரியுறீங்க. நான் பதட்டத்தோட ஓடி வந்தப்போ நீங்க சொன்னீங்க, உங்கள மாதிரி ஆளுங்களை கடவுள் ரொம்ப சோதிக்க மாட்டாரு நம்புங்கன்னு. அத நான் அப்ப நம்பல. இனி அந்த கடவுள் ஞாபகம் வரும்போதெல்லாம் என் மனசுல உங்க முகம் மட்டும்தான் வரும்.
என்னம்மா நீங்கள் பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் சொல்கிறீங்க? இது எங்கள் கடமைம்மா.
இந்த கடவுள் கிட்ட இந்த அம்மாவோட இன்னொரு வேண்டுதலும் இருக்கையா.
என் புள்ள பாதிக்கப்பட்ட மாதிரி இந்த வியாதிக்கு இன்னும் எவ்வளோ பேர் பாதிக்கப்பட்டிருப்பாங்கன்னு எனக்கு தெரியாதியா. ஆனா என் புள்ள அனுபவிச்ச வலி என்னன்னு எனக்கு நல்லா தெரியும்யா. எனக்கும் என் புள்ளைக்கும் கடவுளா இருந்த நீங்க இதே மாதிரி பாதிக்கப்பட்ட எத்தனை பேரை காப்பாத்த முடியுமோ அத்தனை பேரையும் காப்பாத்தி எல்லார் வாழ்க்கையிலையும் ஒரு ஒளி ஏத்தி வைங்கய்யா.
என்ன திடீர்னு இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கீங்க? எனக்கு புரியவே இல்லையே.
இல்லை சார், நான் வந்த நோக்கத்தையும் நான் படித்த இந்த படிப்பையை பற்றி ரிஷியோட அம்மா எனக்கு கிளியராக புரிய வச்சுட்டாங்க. அது மட்டும் இல்லை சார், இந்த டிசீஸ்க்கான சொல்யூஷன் என்னென்னு என் ஃப்ரெண்ட்ஸ் கூட டிஸ்கஷன் பண்ணும்போது அவங்க கொடுத்த என்கரேஜ்மெண்ட்டும் இதுக்கு ஒரு காரணம்.
ம் ம்
அதனால தான் நான் என் ஜாபை ரிசைன் பண்ணுறேன். என்னோட ஜென்ரேஷன் நிலத்தை விற்று ஒரு ட்ரஸ்ட் ஆரம்பிக்கலான்னு இருக்கேன் சார்.
ம்
இதே மாதிரி நிறைய நல்ல உள்ளங்கள் எனக்கு ஹெல்ப் பண்ண தயாராக இருக்காங்க. அந்த பையனோட அம்மாவை போல் ஹீமோகுரோமட்டோசிஸ் பற்றின அவேர்னஸ் நிறைய பேருக்கு சுத்தமாக இல்லை சார். அதனால தான் சார் இந்த கொடூரமான நோயை குணப்படுத்துகிற வேலையை செய்யலான்னு முடிவு பண்ணிட்டேன் சார்.
ம்.
தாயே, இந்த உலகத்துல நீங்க காட்டுற கருணைக்கு இணையா இந்த பிரபஞ்சத்துல எதுவுமே இல்லை தாயே. தவிச்சு நின்ன அந்த அவல நெஞ்சுக்கு உதவ சரியான நேரத்துல சரியான ஆளை அனுப்பி வச்சு அந்த குழந்தைய காப்பாத்திட்டீங்கம்மா.
யாருக்கு யார் உதவி செய்தார்கள் என்று நினைக்கிறாய்?
எனக்கு தெரியும் தாயே, அந்த டாக்டர் தான் அந்த பெண்மணிக்கு உதவி செஞ்சாங்க.
அதுதான் இல்லை, அந்த பெண்தான் மருத்துவருக்கு உதவி செய்தாள். அந்த மருத்துவர் இரவு பகல் பார்க்காமல் உழைத்துக் கொண்டிருந்தார். நல்ல வருமானம், எந்த பிரச்சனையும் இல்லாத சந்தோஷமான வாழ்க்கை. இப்படி பணம் சம்பாதித்து செலவு செய்து இன்பம் துன்பம் என்று மாறி மாறி போய்க் கொண்டிருக்கும் தன் வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தம் வேண்டும் என்று என்னிடம் பிரார்த்தித்தார். அவருக்கு உதவி செய்ய அந்த பெண்ணை அனுப்பி வைத்தேன். அந்த மருத்துவர் அந்த வேலையை உதறிவிட்டு வேறு ஊருக்கு சென்று விட்டார். இரத்த புற்றுநோயால் அவதிப்படும் ஏழை எளியோருக்கு ஒரு அறக்கட்டளையை தொடங்கி அதை நடத்தி வருகிறார்.
இத்தனை நாட்கள் கிடைக்காத நிறைவும் நிம்மதியும் அவருக்கு கிடைத்துவிட்டது. அந்த பெண்ணைப் போல் நூற்றுக்கணக்கானவர்களுக்கு அவர் உதவி செய்து வருகிறார். என் வாழ்க்கைக்கு அர்த்தம் கொடுத்து விட்டீர்கள் தாயே என்று தினம் தினம் என் முன் ஆனந்த கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிறார்.
தாயே, ஒருவேளை அந்த நேரத்துல டாக்டர் கொஞ்சம் கவனக்குறைவா இருந்திருந்தா, கிடைச்ச வாய்ப்பை நழுவ விட்டிருந்தா, இல்லைன்னா என்ன மாதிரி ஆணவத்துல ஆடி இருந்தா என்ன செஞ்சிருப்பீங்க தாயே?
<laughs> இன்னொரு வாய்ப்பை தருவேன். அதையும் தவறவிட்டால் மற்றொரு வாய்ப்பை தருவேன். அவருக்கான வழியை அவர் தேர்ந்தெடுக்கும் வரை அவரை நிம்மதியாக இருக்க விட மாட்டேன். சில சமயம் அவர் நிலையை உணர்த்த அவருக்கு வலியையும் வேதனையையும் கூட தருவேன்.
தெரியும் தாயே, அந்த துன்பங்களை எங்களை வாழ வைக்கிறதுக்கு தாங்கிற விஷயம் புரியாம உங்களை கல் நெஞ்சக்காரின்னு வாய் கூசாம பேசுறோம். அதுலயும் கடவுள் இல்லைன்னு விதண்டாவாதம் செய்யறோம். இது எல்லாத்தையும் மன்னிச்சு எங்களை ஏத்துக்கிறீங்க. நாங்க உங்க அன்புக்கு கொஞ்சம் கூட தகுதி இல்லாதவங்களாயிட்டோம். எங்களை காப்பாத்தணும் தான் நீங்க இவ்வளவு பாடுபடுறீங்களே, உங்களை என்னன்னு சொல்றது தாயே?
என்ன செய்வதப்பா? குழந்தை சாப்பிட மாட்டேன் என்று சொன்னால் அதை சும்மா விட்டுவிட முடியுமா? <laughs> குழந்தை சத்துள்ள உணவு சாப்பிடும் வரை தாய் ஓயமாட்டாள். சுவையில் குறைந்த சத்துணவு எப்படி உன் உடலை உறுதிப்படுத்துமோ அதேபோல் துன்பங்களும் சோதனைகளும் உன் மனதையும் அறிவையும் உறுதிப்படுத்தும். இதை நீ அறிந்தால் உனக்கு அகந்தை எனும் நோய் என்றுமே பிடிக்காது. சரி, நீ போய் அந்த புத்தகத்தின் அத்தியாயத்தை எழுதும் வேலையை பார்.
அப்படியே செய்யறேன் தாயே, அப்படியே
<laughs>
தாயே.